ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். நம்ம அனைவருக்குமே வணக்கம். நாம தூங்கி எழுந்த உடனே எந்த ஒரு வேலையை செய்கிறோமோ இல்லையோ, சாப்பிட்றோமோ, பல் துலக்கிறோமோ இருக்குமோ இல்லையோ, அதுக்கு முன்பாக இந்த ஒரு வேலையை மட்டும் நம்ம பண்ணிட்டு அதுக்கப்புறமா நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய அவசரமான வேலையாக இருந்தாலும் அதை வந்து நம்ம செய்யலாமாங்க. அதுக்கப்புறமா அந்த நாளானது உங்களுக்கு பிடித்த மாதிரி அதிக அளவில் அதிசயங்களும் எண்ணற்ற அளவுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகளானது உங்களுக்கு வந்து நடக்குமா. தீராத பிரச்சனை கஷ்டங்கள் அனைத்துமே தீருமா. அதுக்கு நீங்கள் காலையில எழுந்த உடனே இதை வந்து செய்யணுமா. யார் முகத்திலையும் முழிக்கக்கூடாதான். முழிக்கிறதுக்கு முன்பாக இந்த சில பொருட்கள் முகத்துல நீங்கள் முழிச்சிட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது உங்கள் வாழ்க்கையில அந்த ஒரு நாளில் உங்களுக்கு என்னென்ன நடக்கணும் அப்படின்னு நீங்கள் திட்டமிட்டது அனைத்துமே அந்த ஒரு நாளில் உங்களுக்கு கை கூடுற அளவிற்கு நன்மைகளானது நடக்குமா. அதுக்கு நீங்கள் காலைல எழுந்து இதை மட்டும் செஞ்சாலே போதும். இதுக்கு நீங்கள் எவ்வளவு பெரிய பணமும் எதுவுமே செலவழிக்க தேவையில்லை. நீங்கள் எழுந்து இந்த ஒரு செயலை மட்டும் நேரத்தை செலவிட்டு நான் அதாவது மறக்காமல் இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. நீங்கள் அப்படி என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல நீங்கள் எந்திரிச்ச உடனேயே உங்களோட வீட்டில் குலதெய்வம், அதாவது சாரி குத்து விளக்கு, அதுக்கப்புறமா குத்து விளக்குல எரியிற தீபம் இருக்குது அல்லவா, அந்த தீபத்தை நம்ம வந்து பார்க்கணுமா. அப்படி தீபத்தை பார்க்கலைனாலும் அங்கே சுற்றி இருக்கிற சாமி படங்களை வந்து நம்ம வந்து பார்க்கணுமா. இரண்டாவது, நம்ம எழுந்த உடனேயே அமர்ந்து கொண்டு நம்மளோட உள்ளங்கைகளை பார்த்து அந்த உள்ளங்கை ரேகைகளை பார்த்து இன்றைய நாள் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அதை வந்து நம்ம உள்ளங்கை ரேகையை பார்த்து நமக்கு நாமே கூறிக்கணுமா. கூறிக்கிட்டு எப்படி அமையணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து கூறிக்கணுமா. மூன்றாவதாக கண்ணாடி இருக்கிறது அல்லவா, முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. அந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நீங்களே வந்து பார்த்து கொண்டு உங்களுக்கு வந்து என்ன நன்மைகள் நடக்கணும், என்னென்ன தீமைகள்லாம் அகற்றணும் அப்படின்னு முக்கியமாக நம்ம காலையிலேயே முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை பார்க்கறதுனால நமக்கு வருகின்ற அதிர்ஷ்டம் நம்மளை விட்டு போகாம இருக்குமா. நீங்க முகம் பார்க்குற கண்ணாடியையும் இப்படி வந்து பார்த்துட்டு வரணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அன்றைய நாளில் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நன்மையுடன் இருப்பதற்கு உங்களுடைய வீட்டில் நீங்க தூங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு சிறிய ஓட்டை இருந்தாலுமே போதுமாங்க. இந்த சூரியன் இருக்குது அல்லவா, அந்த சூரியனை காலையில எழுந்து யார் முகத்திலையுமே முழிக்கிறதுக்கு முன்பாக நம்ம சூரியனை பார்த்துடணுமாங்க. அப்படி சூரியனை பார்த்துட்டோம்னா சூரிய பகவான் நம்ம கூடவே இருந்து அன்றைய நாள் முடிய வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அது அனைத்தையுமே நமக்கு செய்து கொடுப்பாருங்க. எனவே இந்த ஒரு செயலை எல்லாம் நீங்க தினமும் காலையில எழுந்த உடனே பண்ணிட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியானது கிடைப்பதற்கும் அன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து உங்களை வந்து உங்களோட குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் அனைவருமே வந்து காப்பாற்றுவாருங்க. அனைத்து தெய்வமும் உங்க கூடவே இருப்பாங்களாம். முடிந்தால் கல்லுப்பையும் நீங்கள் காலையில இருந்து தொட்டு பார்த்து உங்களுக்கு என்ன செல்வ பிரச்சனையோ பண பிரச்சனையோ அதை நீங்கள் கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் நினைத்தது வந்து நடக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.